Mind Expander T V.
Hi hello viewers, welcome to Mind Expander T V. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல சீரியலோட climax எபிசோட் கூடிய சீக்கிரம் டெலிகாஸ்ட் ஆக போகுது. அது எந்த சீரியல், அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், பட் இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், சன் டிவியில் கரண்ட்டாக சிக்ஸ் தேர்ட்டிக்கு ராமாயணம் அப்படிங்கிற ஒரு டப்பிங் சீரியல் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ் டிஆர்பியில் டைம் ஸ்லாட்டி பிடிச்சி சூப்பராக டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த சீரியலோட ஒரிஜினல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான். ஹிந்தியில் சோனி டிவியில் தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு night to nine o'clock. ஹிந்தியில் கிடைக்கிற டிஆர்பியோட பார்த்தீங்கன்னா தமிழில் ரொம்பவுமே அதிகமான டிஆர்பி கிடச்சிட்ருக்கு. ஸோ அதனால தான் சன் டிவியும் இன்னும் தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி சன் டிவி வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த சீரியலை இறக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த ராமாயணம் அப்படிங்கிற சீரியல் வந்து ஒரு கொஞ்சம் எபிசோட்ஸ் இருக்கிற சீரியல்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணி தான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு சீரியல் பழையபடி எப்பவும் போல் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சீரியலை சிக்ஸ் தேர்ட்டிக்கு இறக்கிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் ராமாயணத்தை சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் இப்போதைக்கு சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஆகஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து சீரியலை முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹிந்தியில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தமிழ்லையுமே கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். பட் இந்த இடத்துல தான் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து ரொம்ப எபிசோட்ஸ் வந்து தாண்டி போயிருச்சு. ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஆகஸ்ட் கிட்டத்தட்ட எயிட் மந்த்ஸ் வந்து ஓடி இருக்குது. தமிழில் இப்போ தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் ஹாஃப் அன் ஹவர் தான் ஓடுது. ஹிந்தி ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா one hour nine to ten telecast ஆகும். இப்போ தமிழ் ஹாஃப் அன் ஹவர் அப்படிங்கிறதுனால அந்த climax எபிசோட் வர்றதுக்கு இன்னமுமே நிறைய மந்த்ஸ் ஆகும். சீரியல் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் முடிய போகுது. ராமாயணம் சீரியல் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.